ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் எழுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான சிவனை அறிவதற்கான சிவயோகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நமக்கு அறிவு கூறுகிறார். இதோ அந்த பாடல். சத்தியும் நானும் சுயம்புவும் அல்லது முத்தியை யாரும் முதல் அறிவாரில்லை. அத்திமேல் வித்திடில் அத்தி பழுத்தக்கால் மத்தியில் ஏற வழி அதுவாமே. சத்தியும் நானும் சுயம்புவும் அல்லாது. இங்கே சக்தி என்றால் பரம்பொருளான சிவபெருமானின் வாமபாகத்தில் இருக்கும் அன்னை பராசக்தி. தான் என்றால் இங்கே ஜீவன். சுயம்பு என்றால் பரம்பொருளான சிவபெருமான். பராசக்தி, ஜீவன் மற்றும் பரமசிவன் இவர்கள் மூவரும் அல்லாது ஒரு முக்தி அடைய வேண்டும் என்றால் இந்த மூவரும் அதில் இருக்க வேண்டும். முக்தியை யாரும் முதல் அறிவாரில்லை. பராசக்தி, ஜீவன், பரம்பொருள் இந்த மூன்றும் இல்லாது முக்தி இன்பத்தை யாராலும் அறிய முடியாது. அப்படி அறிய வேண்டுமானால் அத்தி மேல் வித்திடில் அத்தி பழுதக்கால். இங்கே அத்தி என்பது நம்முடைய உடம்பு மற்றும் அதற்கு வித்தாக இருக்கின்ற உயிர். இந்த உடம்பும் உயிரும் தான் இங்கே அத்தி என்று கூறுகிறார். அத்தி பழுத்தக்கால், அதாவது உடம்பும் உள்ளமும் பக்குவப்பட்டால் பிராணனாகிய உயிர்ப்பு நடுநாடி வழியாக மேலேறி புருவ நடுவில் பொருந்தி நிலை பெறும். இங்கே மத்தியில் ஏற வழி அதுவாமே. இங்கே மத்தி என்பது முதுகுத்தண்டு, அதனுடைய உச்சி என்பது நடுநாடி. நம்முடைய உள்ளமும் உடம்பும் பக்குவப்பட்டால் பிராணனாகிய உயிர்ப்பு நடுநாடி வழியாக மேலேறி புருவ நடு பொருந்தி நிலை பெறும். இப்பாடலிலிருந்து திருமூலர் கூற விழைவது, மூச்சு பயிற்சியினால் சிவகாட்சியை முக்தி இன்பம் பெறலாம் என்று குறிப்பாக உணர்த்துகிறார். இதைத்தான் அவர் சத்தியும் நானும் சுயம்புவும் அல்லது முக்தியை யாரும் முதல் அறிவாரில்லை. அத்தி மேல் வித்திடில் அத்தி பழுதக்கால் மத்தியில் ஏற வழி அதுவாமே.
சக்தி, ஜீவன், சிவன் இவை மூன்றும் இல்லாது முக்தியின் இன்பத்தை யாரும் முழுமையாக அறிந்துவிட முடியாது. இந்த அத்தியாகிய உடம்புக்குள் வித்தாகிய உயிர் இருக்கிறது. எப்பொழுது நம்முடைய உடம்பும் உள்ளமும் பக்குவப்படுகிறதோ அப்பொழுது பிராணனாகிய உயிர்ப்பு நடுநாடி வழியாக மேலேறி புருவ நடுவில் பொருந்தி நிலை பெற்று சிவகாட்சியை நாம் காணலாம். இப்பாடலில் அவர் குறிப்பாக கூற விழைவது மூச்சு பயிற்சியால் சிவகாட்சியை முத்தி இன்பம் பெறலாம் என்று உணர்த்துகிறார். ஓம் நமச்சிவாய.